எது முடியும் அதை நீ செய்தினமும் வருவதை எதிர்கொள்ள பழகிவிடு, இந்த உலகமே உனதடா.
ஹாய் rj Sha Sha வைச்சல்குட்டீஸ், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ப வைத்து ஒரு சில நண்பர்களுடைய துரோகத்தினால santhanam அவர்கள் பல கோடி கடனுக்கு உள்ளா இருக்கிறாரு. அதை பற்றி இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அவருடைய வீட்டை முழுசாக வந்து இடிச்சிருக்காரு, அதை பற்றி பேச போகிறோம். santhanam அவர்கள் வாங்கிய கடன் விசஸ் sasikumar அவர்கள் வாங்கிய கடன், இது ரெண்டை பற்றியும் பேச போகிறோம். இந்த வீடியோ நீங்கள் எந்த ஃபீல்டில் இருந்தாலும் சரி, நீங்கள் கடன் வாங்கக்கூடிய ஒரு நபராக இருக்கீங்க, கடன் வாங்கி இருக்கீங்க அப்படின்னா, அதில் கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா, இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு ஐ ஓப்பனிங்காக இருக்கும், ஸ்பார்க்கை கிரியேட் பண்ணக்கூடிய ஒரு வீடியோவாக இருக்கும். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்து முடிங்க. நான் ஜென்ரலாக இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க அப்படின்னு சொல்ல மாட்டேன். ஒரு சில முக்கியமான வீடியோக்களை தான் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். இந்த வீடியோவை கடன் வச்சிருக்கிறவங்களுக்கு ஷேர் பண்ணி பார்க்க வைங்க. ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஒரு வீடியோ. நம்ம பார்க்கும்போது santhanam வந்து சிரிச்சுக்கிட்டே இருக்காப்ல, சந்தோஷமா இருக்காப்ல அப்படின்னு தானே தோணும். சார்லி சாப்ளினும் அப்படி தான் பார்க்குறதுக்கு சந்தோஷமா இருப்பார், சிரிச்சுக்கிட்டே இருப்பார். அப்போ அவர்கிட்ட கேட்கும் போது உன்னுடைய வெற்றியினுடைய ரகசியம் அப்படின்னு சொல்லும்போது அவர் என்ன சொன்னார்னா, உலகம் என்னை அழ வைத்தது, இந்த உலகத்தை நான் சிரிக்க வைக்கின்றேன் அப்படின்னு வந்து சொல்லுவார். ஸ்க்ரீனில் வந்து சிரிச்சுக்கிட்டே இன்டர்வியூ கொடுக்கக்கூடிய படங்களில் எல்லாரையும் சிரிக்க வைக்கக்கூடிய santhanam அவர்களுடைய வழி அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா, கடந்த ஒரு 10 வருடத்தில் அவர் வந்து ஹீரோவா, முழு நீர ஹீரோவா படங்கள் வந்து பண்ணும்போது வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் பண்ணாரு. அந்த படம் ஹிட்டு. அது வந்து ராஜமௌலி அவர்கள் தெலுங்குல எடுத்த படத்தினுடைய ரீமேக். அது ஹிட் ஆனதுக்கு அப்புறமா தில்லுக்கு துட்டெல்லாம் பண்ணுறாரு. தில்லுக்கு துட்டு ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து வேற லெவல் ஹிட்டு. அப்படி வேற லெவல் ஹிட் ஆகி முடிஞ்ச உடனே ஒரு 3 படத்துக்கு வந்து அட்வான்ஸ் வந்து கொடுக்குறாங்க. 3 படங்கள் வந்து எடுக்கப்படுது, 3 ப்ரொடியூசர்ஸ். இதில் வந்து ஒரு சில நண்பர்களும் இதற்கு காரணமாக இருக்காங்க இந்த படங்கள் உருவாகிறதுக்கு. அதில் ஒரு படம் செல்வராகவன் அவரோட சேர்ந்து, செல்வராகவனருடைய அந்த ரொமான்ஸு, அந்த இமோஷன், இவருடைய காமெடி ரெண்டும் கலந்து மன்னவன் வந்தானடி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. 80% மேலே முடிஞ்சிருச்சு. இன்னும் ஒரு 10 நாள் தான் என்னமோ ஷூட் இருக்குது. அந்த படம் ஷூட்டிங் இன்னும் 10 நாள் இருக்குது. இன்னொரு படம் சர்வர் சுந்தரம், இன்னொரு படம் வந்து ஓடி ஓடி உழைக்கணும். ஸோ 3 படங்கள், 3 வேறு வேறு ப்ரொடியூசர்கள். ஸோ இந்த 3 ப்ரொடியூசர்களும் முன்னாடியெல்லாம் எப்படி இருந்தது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, படம் பூஜை போட்ட உடனே கொஞ்ச நாள்லையே சேட்டலைட் வந்து விற்றுருவாங்க. ஏன்னா தில்லுக்கு துட்டு 1 வந்து பெரிய ஹிட்டு, அப்போ santhanam படத்தை வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சேனல்ஸ் வந்து சன் டிவி, ஜி டிவி அப்படின்னு சொல்லிட்டு போட்டி போட்டு வாங்கும்போது 3 படங்களையும் சேட்டலைட்டுக்கு வித்த ப்ரொடியூசர்ஸ் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, அந்த படத்தை ரிலீஸே பண்ணல. மன்னவன் வந்தானடி ஷூட் முடியல, மற்ற 2 படம் சர்வர் சுந்தரமும் ஓடி ஓடி உழைக்கணுமும் ஷூட் முடிஞ்சிருச்சு, டிவிக்களுக்கு வித்துட்டாங்க. ஆனால் படம் வந்து ரிலீஸ் ஆகலை. அப்படி இருக்கும்போது santhanam அவர்கள் அடுத்த படமும் வந்து நடிக்க முடியாது. ஏன்னா இந்த மாதிரியான பிரச்சனையின் காரணமாக தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்கன்னா, படம் ரிலீஸ் ஆகி அதோடைய ஃபீட்பேக் என்னமா இருக்குது அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டு சேட்டலைட்டில் வாங்குறாங்க, ஓடிடியில் வாங்குறாங்க.
அப்போது நான் சொன்ன மாதிரி மன்னவன் வந்தானடி, சர்வர் சுந்தரம், ஓடி ஓடி உழைக்கணும், டிவிக்களுக்கு வாங்கிட்டாங்க, ப்ரொடியூசர்ஸ் ரிலீஸ் பண்ணல. இதற்கு பின்னாடி ஒரு சில நண்பர்களுடைய துரோகமும் இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து என்ன பண்ணுறதுனே தெரியல. இப்போ அடுத்த படம் வந்து வேற எந்த ப்ரொடியூசரும் முன் வரலை santhanam அவர்களை வச்சு எடுக்கிறதுக்கு. இவரே தான் ப்ரொடியூஸ் பண்ண வேண்டிய காலகட்டம். அப்படியே ப்ரொடியூஸ் பண்ணாலும் இந்த படத்தை வந்து ரிலீஸ் பண்ணுவாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு குழப்ப நிலை. பல கடன்களுக்கு அப்புறமா எப்படி வந்து சுனில் அவர்களுடைய அந்த ராஜமௌலி அவருடைய டைரக்ஷனில் ஒரு தெலுங்கு படத்தை ரீமேக் பண்ணி வல்லவனுக்கு புல்லும் ஆயுதம்னு பண்ணி ஃபஸ்ட்டு ஹிட் பண்ணாங்களோ, ஸோ அதே மாதிரி எமர்ஜென்சிக்கு ஒன்று பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு படத்தை ஒன்று எடுத்து ரீமேக் வந்து பண்ணுறாரு. சக்கப்போடு போடு ராஜா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு படம் வந்து பண்ணுறாரு. அதுக்கு மிகப்பெரிய அளவில் பொருட்செலவெல்லாம் வந்து ஆகுது. அந்த படம் பெரிய டிசாஸ்டர். என்னடா இது எந்திரிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு விஷயத்தை பண்ணால் அதுவும் வந்து பெரிய டிசாஸ்டர் ஆயிடுது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மனநிலையில் ஒரு சில நண்பர்கள் துரோகம் பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நண்பர்களையும் வெறுக்கலை. அன்னைக்கு லொல்லு சபாலேருந்து யாரெல்லாம் கூட இருந்தாங்களோ அவங்களை இன்னைக்கு வரையும் santhanam அவர்கள் வந்து வச்சிருக்கிறாரு. ஸோ அப்படி வச்சுட்டு இருக்கும் போது அடுத்து தில்லுக்கு துட்டு 2 இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணி ஒரு அளவுக்கு ஏறி வர்றாப்புல. ஏறி வரும்போது மறுபடியும் ரீசெண்டாக ஒரு 2-3 வருஷத்தில் அவர் நடித்த நிறைய படங்கள் வந்து ஃப்ளாப்பு, கடனும் இருக்குது. ஸோ அப்போ கடன் அடைக்கிறதுக்கு என்ன பண்ணுறது? பேக் டு பேக் இந்த ப்ரொடியூசர் அட்வான்ஸ் வாங்க, அந்த ப்ரொடியூசர் அட்வான்ஸ் வாங்கன்னு சொல்லிட்டு வத வதன் படம் பண்ணுறாரு. குழு குழுன்னு படம், 80s பில்டப்னு ஒரு படம், கிக்குன்னு ஒரு படம், வடக்குப்பட்டி ராமசாமின்னு படம், சபாபதினு ஒரு படம், பிஸ்கோத்துன்னு ஒரு படம், இப்படி வத வத வதன்னு படம் பண்ணுறாரு. ஸோ படம் பண்ணி நிறைய படங்கள் ஃப்ளாப் ஆகுது. இதில் ஒரு சில படங்களுக்கு பொருளளவுலையும் இவர் செலவழிக்க வேண்டியதாக இருக்குது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் என்ன பண்ணுறது, கடன் வேற நிறைய ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்துட்டு இருக்கும் போது நண்பனா ஆர்யா அவர்கள் வந்து என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அடுத்து ஒரு படம் பண்ணுவோம், பேய் படமே பண்ணுவோம், பேய் காமெடி. ஸோ உனக்கு அது ஒர்க் அவுட் ஆயிருக்கு, அந்த படத்தை நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தெலுங்கு ப்ரொடியூசரும் அந்த படத்தில் வந்துருக்காங்க. டெவில் நெக்ஸ்ட் லெவல்னு இப்போ இன்னைக்கு ரிலீஸ் ஆயிருக்குல. ஸோ இந்த படத்துக்கு வந்து ஒரு தெலுங்கு ப்ரொடியூசரும் இருக்காங்க, ஆர்யாவும் ப்ரொடியூசர். ஸோ அப்படி இருக்கும்போது ஆர்யா என்ன சொல்கிறாருன்னா, மச்சான் நீ இங்கே அட்வான்ஸ் வாங்குற, அங்கே அட்வான்ஸ் வாங்குறேன்னு சொல்லிட்டு கடன் அடைக்கிறதுக்காக மாற்றி மாற்றி அட்வான்ஸ் வாங்கிட்டு இருக்காரு. உன்னோட கடன் எவ்வளோன்னு சொல்லி எல்லாத்தையும் லிஸ்ட் போடு. ஸோ அப்படி இருக்கும்போது அவர் என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அவரும் சப்போர்ட் பண்ணுறாரு, ப்ரொடியூசரும் சப்போர்ட் பண்ணுறாங்க. ஃபஸ்ட்டு santhanam அவர்களுடைய கடன்களை அடைக்கிறாங்க. ஒரு வருஷத்துக்கு இந்த கடன்லாம் இல்லாமல் நிம்மதியாக ஒரு படம் பண்ணு, ஃபோக்கஸ் வந்து உன் கண்டென்ட்ல மட்டும் இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த டெவில்ஸ் நெக்ஸ்ட் லெவல் அப்படின்ற படத்தை வந்து பண்ணுறாங்க. ஸோ இந்த படத்தை பண்ணும்போது கடனெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், நீ உன் ஒர்க்கை மட்டும் பாரு அப்படின்னு சொல்லக்கூடிய கடனில் அப்படி கழுத்தை நெரிச்சு உட்காந்துட்டு இருக்கும் போது, கண்ணை கட்டி வாழ்ந்துட்டு இருக்கும் போது அந்த டைமில் ஒரு ஸ்ட்ரீம் லைன் போட்டு கொடுக்குறாரு ஒரு ஃப்ரெண்டு, நண்பேண்டா அப்படின்னு சொல்லிட்டு ஆர்யா அவர்கள். அது மட்டும் இல்லாமல் அந்த டைமில் வந்து ஒரு பழைய வீடு, ஒரு வீடை வாங்கிட்டு இந்த வீட்டுக்கு மாறிடலாம், ஷிஃப்ட் பண்ணி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிட்டு இருக்கும் போது, மச்சான் நீ இப்போ எங்கே இருக்க, நான் கதையெல்லாம் கேட்டேன் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, இந்த மாதிரி ஒரு வீடு மச்சான் நாங்கள் ஷிஃப்ட் பண்ண போகிறோம், அந்த பழைய வீட்டில் தான் இருக்கோம் அப்படின்னு சொல்லும்போது இவர் வந்து பார்த்துட்டு, மச்சான் அந்த வீடு நல்லா இல்லடா, அப்புறம் இது நல்லா இல்லை, அது நல்லா இல்லை, இது ஒழுகுது அது ஒழுகுதுன்னு ஃபீல் பண்ணிட்டு இருப்பேன். மச்சான் இந்த வீடு இடிச்சிடலாம்டான்னு சொல்லிட்டு ஆள் அரேஞ்ச் பண்ணி ஒரு 3 நாளில் வீடு இடிச்சது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி அந்த வீடு கட்டுறதுக்கும் சப்போர்ட்டிவாக இருக்கிறாரு. பண அளவுலையும் சரி, ஒரு சில டிசைன்ஸ் இந்த மாதிரியான விஷயங்கள்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு நண்பனாக இருந்து கடன்லேருந்து மீட்டு கொண்டு வர்றதுக்காக தன்னுடைய நண்பனுக்கு கூட இருப்போம், நம்மளும் அவனோட சேர்ந்து ப்ரொடியூஸ் பண்ணுவோம். ஸோ இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. கடம்பன் படம்லாம் பண்ணி ஆர்யா அவர்களும் லாஸ்ட்டில் தான் இருக்காப்புல. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நண்பனுக்கு சப்போர்ட் பண்ணி வெளியே கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறார். இங்கே சந்தானத்தினுடைய லைஃப்பை வந்து பாஸ் பண்ணிட்டு அப்படி கட் பண்ணி மதுரை பக்கம் சசிகுமார் அவர்கிட்ட போகலாம். அவர் கடனால் உடஞ்சி நொறுங்கி போயிருந்தார். எப்படிப்பா சசிகுமார் கடனாளி அப்படின்னு சொல்கிற, அவங்க ஃபேமிலி பேக்ரவுண்ட் நல்ல பேக்ரவுண்டு தான், உனக்கு தெரியாதா? சுப்பிரமணியபுரமே அவர் தான் ப்ரொடியூஸ் பண்ணார். உனக்கு தெரியாதா ஷா, சேது படம் அவங்க சொந்தக்காரவங்க தான் ப்ரொடியூஸ் பண்ணாங்க. அது மட்டும் இல்லாமல் பருத்தி வீரன் படத்தப்ப அமீருக்கு வந்து படம் எடுக்கிறதுக்கே வந்து பெரிய அளவில் பண அளவில் சப்போர்ட் பண்ணியிருக்கிறாரு சசிகுமார். அப்படி இருக்கும்போது அவர் எப்படி கடனால் துன்பம் அடைஞ்சிருப்பார்? அவர் பேக்ரவுண்டில் நல்ல பேக்ரவுண்டு தானே அப்படின்னு சொன்னீங்கன்னா, ஆமாங்க, சுப்பிரமணியபுரம் அவர் பண்ணார். அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு படம் அவர் ப்ரொடியூஸ் பண்ண படம் பெரிய லாஸ் அந்த காலகட்டத்தில். பாலு மகேந்திரா அவர்கள், அதாவது அவருக்கு எப்படி கடனானார் அப்படின்ற விஷயத்த சொல்கிறேன். பாலு மகேந்திரா அவர்கள் அவர் வந்து இந்த சினிமா உலகத்தின் லெஜெண்ட். அப்படிப்பட்ட மனிதர் சசிகுமார் அவர்களை அவருடைய ப்ரொடக்ஷன் ஹவுஸ்க்கு மீட் பண்ண வராரு. அந்த டைமில் தான் ஒரு மிகப்பெரிய தோல்வி படம் எடுத்து உட்காந்துட்டு இருக்காரு சசிகுமார் அவர்கள். அப்போ ரூமில் வந்து மீட் பண்ணுறாரு. மீட் பண்ணி கதை சொல்ல ஆரம்பிக்கிறார் பாலு மகேந்திரா அவர்கள். ஸோ பாலு மகேந்திரா அவர்கள் வந்து பாலாவோட குரு, பாலா அவர்கள் அமீர் அவர்களுடைய குரு, அமீர் அவர்கள் சசிகுமார் அவர்களுடைய குரு. ஸோ நம்மளுடைய குருவோட குருவோட குரு பாலு மகேந்திரா அவர்கள் வர்றாரு. அவர் சினிமா உலகத்தின் ஆலமரம். அவர் ஒரு கதை சொல்கிறாரு. இந்த கதையெல்லாம் சொல்லி முடிச்சுட்டு அவர் கடைசி என்ன சொல்கிறாரு அப்படின்னா, சசிகுமார் நான் நிறைய கதவை தட்டிட்டேன், யாருமே இந்த படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ண மாட்டேன்னு சொல்கிறாங்க, நான் உன்னை நம்பி தான் இருக்கேன், நீ கை விட்டுறாத அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்படி போகும்போது நம்ம இந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணலாம் சார், நான் ப்ரொடியூஸ் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சசிகுமார் அவர்கள் சொல்கிறார். சொல்லி முடிச்சு சசிகுமார் அவர்கள் வெளியே வராரு. பாலு மகேந்திரா சார் வந்து கிளம்புறாங்க. அப்படி கிளம்பும் போது சுற்றி இருக்கிறவங்களாம் சொல்கிறாங்க, என்ன பாலு மகேந்திரா அவர்கள் வந்துட்டு போனார், என்ன மேட்ரு அப்படின்னு கேட்கும்போது, இல்லை இந்த மாதிரி ஒரு படம் ப்ரொடியூஸ் பண்ண சொல்கிறாரு அப்படின்னு சொல்லும்போது, முடியாதுன்னு சொல்லிட்டல, ஏற்கனவே நம்ம கடனில் இருக்கோம், பிரச்சனையில் இருக்கோம், நல்ல வேளை முடியாதுன்னு சொல்லிட்டல அப்படின்னு சொல்லும்போது, இல்லை நான் ஓகே சொல்லிட்டேன். எப்பா நான் பார்த்து வளர்ந்த லெஜெண்ட்டு அவர் வந்து என்கிட்ட வந்து ஒன்று கேட்குறாரு, அவரை எப்படி நான் வெறுங்கையோடு அனுப்ப முடியும்? நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் பரவாயில்ல, நமக்கு கடன் கொடுக்க ஆட்கள் இருக்காங்க, நம்ம பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தலைமுறைகள் படம் வந்து பண்ணுறாங்க. அந்த தலைமுறைகள் படத்தில் வந்து ஒரு லாஸ் வந்து ஆகுது. அதுக்கப்புறம் தன்னுடைய குருவை வச்சு தாரத்தப்பட்ட அப்படின்ற ஒரு படம் டைரக்ஷனு பாலா அவர்கள் எடுக்கிறாரு. நிறைய ரீஷூட் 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 ரீஷூட்னு போய் அந்த படத்தில் மிகப்பெரிய கடன் ஆகுது. ஸோ இந்த பாலுமகேந்திரா அவர்களுடைய படத்தில் ஒரு சிறிய கடன், தாரத்தப்பட்ட படத்தில் ஒரு பெரிய கடன், அதுக்கு முன்னாடி கம்பெனி ப்ரொடக்ஷன் பண்ண படத்தில் கடன், இந்த கடனெல்லாம் சேர்ந்து ஒட்டு மொத்தமாக நெரிச்சிட்டு இருக்கும்போது அவருடைய நண்பர் ஒருத்தவரும் வந்து தவறி போகிறாரு. ஸோ இப்படி எல்லாம் சேர்ந்து வந்து கழுத்தை நெரிக்கும் போது இன்னொரு ஒரு சிலர்கள் நண்பர்கள் அப்படின்னு கூட இருப்பாங்க பார்த்தீங்களா. அந்த நண்பர்கள்லாம் இவன் கடனில் இருக்கான், 10 பேர் டெய்லி வந்து எப்போ காசை தருவா எப்போ காசை தருவான்னு கேட்டுட்டு இருக்காங்க, இந்த டைமில் இவன் கூட இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிடுறாங்க. ஏன்னா உங்களெல்லாம் நம்பி இருந்தேன், கடைசி வரையும் இருப்பீங்கன்னு நினச்சேன், இப்படி முதுகுல குத்திட்டு போயிட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மேலே வருத்தம். அந்த வருத்தமே வந்து வெறுப்பாக வந்து மாற ஆரம்பிக்குது. இப்படி வெறுப்பாக மாறும்போது என்ன பண்ணுறதுன்னு தெரில. மதுரையில் ஃபேமிலி இருக்குது, சென்னையில் வந்து கம்பெனி இருக்குது. அப்படி இருக்கும்போது தனிமையில் உட்காந்துக்கிட்டு டிவியில் வந்து சோகப்படமாக பார்க்குறது, சோக சீனாக பார்க்குறது, ஏதாவது சாவு நியூஸ் வந்துச்சுன்னா அதையே பார்க்குறதுன்னு சொல்லிட்டு சோகம் டிப்ரெஷன் அப்படின்னு இருக்கும்போது ஏதாவது தப்பான முடிவு எடுத்துடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி அந்த சென்னையில் இருக்கிற கம்பெனியை ஆஃபீஸை மூடிட்டு மறுபடியும் இவர் மதுரைக்கே வந்து போக ஆரம்பிக்கிறாரு. போக ஆரம்பிச்சது மட்டும் இல்லாமல் நம்மளை நம்பி கடன் கொடுத்துருக்காங்க, அவங்களுக்குலாம் வந்து கடன் அடைக்கணும். இது வந்து பெரும்பாலும் தாரத்தப்பட்டையில் வாங்கின கடன் தான், சரிங்களா? ஸோ நம்மளை நம்பி கடன் கொடுத்தவங்களுக்கு கடன் அடைக்கணும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு தெரிஞ்ச தொழில் வந்து சினிமா தான். அவருடைய பேக்ரவுண்ட் என்ன தான் இருந்தாலும் சினிமா வந்து அப்படியே கவுத்தி போட்டுருச்சு, நொறுக்கி போட்டுருச்சு, உடஞ்சிட்டாரு. அந்த டைமில் நமக்கு தெரிஞ்சது வந்து சினிமா தான். எங்கே தொலைச்சோமோ அங்கே தான் தேடணும். நம்ம கீழே விழுந்துட்டோம் அப்படின்னா நம்மளை யாராவது வந்து தூக்கி நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாரும் வரலையே அப்படின்னு சொல்லிட்டு கவலைப்படக்கூடாது. நம்ம கீழே விழுந்துட்டா நம்மளே தான் எந்திரிக்கணும். நம்ம கீழே விழுந்ததுக்கப்புறம் நம்மளே எந்திரிச்சோம் அப்படின்னா ஒரு கான்ஃபிடென்ஸ் வரும். அப்போ நம்ம கடன் அடைக்கணும்னு சொல்லிட்டு வர்ற படத்தெல்லாம் வந்து நடிக்கிறாரு. அந்த கதை நல்லா இருக்கு, நல்லா இல்லை, பிடிச்சிருக்கு, பிடிக்கல, எப்படிப்பட்ட படமாக இருந்தாலும் சரி அந்த படத்துலலாம் வந்து நடிக்கிறாரு. உதாரணத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொம்பு வச்ச சிங்கம், அப்புறம் காரி, நான் மிருகமாய் மாறி, அடுத்த சாட்டை, இப்படி வத வத வதன்னு நிறைய படங்கள் வந்து நடிக்கிறாரு. ஏன்னா கடன், அந்த கடன் அடிக்கிறதுக்கு ஏதாவது ஒன்று பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு வத வத வதன்னு படம்லாம் வந்து பண்ணுறாரு. படம்லாம் பண்ணி கடனெல்லாம் அடைச்சதுக்கப்புறம் நமக்கு பிடிச்ச மாதிரி படம் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அயோத்தி பண்ணுறாரு. அயோத்தி பண்ணி அந்த படம் ஹிட்டு அப்படின்னு சொல்லும் போது தான் சொல்லியிருப்பார், இப்போ கடனெல்லாம் அடைச்சி நான் வந்து எந்திரிச்சு வந்துட்டேன். ஸோ நான் வந்து ஃபெயிலியரில் இருக்கும் போதே நான் கடன் வாங்கினதை பற்றி பேசியிருக்கலாம். அப்போ பேசியிருந்தேன்னா நான் விரக்தியில் பேசுகிறேன், தோல்வியில் பேசுகிறேன்ற மாதிரி ஆயிருக்கும். ஒரு ஜெயிச்சுட்டு பேசும்போது தான் தன்னம்பிக்கையில் பேசுகிற மாதிரி இருக்கும். இது நிறைய பேர் கடன் வாங்கியிருப்பாங்கல்ல, அவங்களுக்குலாம் கனெக்ட் ஆகும். எனக்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் புரிஞ்சது, லைஃப்பில் கடன் மட்டும் வாங்கக்கூடாதுன்னு புரிஞ்சுது. சும்மா கூட வீட்டில் இருந்துடலாம், கடன் வாங்கினா எல்லாத்தையும் இழக்க வேண்டியது இருக்கும், சொத்து பத்து மானம் மரியாதை எல்லாத்தையும் இழக்க வேண்டியது இருக்கும் அப்படின்ற மிகப்பெரிய லெசனை வந்து நான் அனுபவிச்சு புரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு வந்து சொல்கிறாரு. ஸோ அரௌண்டு 40 வயசில் கடன் வாங்கின சசிகுமார் அவர்கள் 50 வயசில் ஒரு தெளிவடைந்து இப்படி ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறார். அவருடைய வாழ்க்கையிலையும் நண்பர்கள்னு இருந்த நிறையா பேர் வந்து அவர் கடன்பட்ட நேரத்தில், வருத்தப்பட்டுட்டு இருந்த நேரத்தில் ஹெல்ப் பண்ணாமல் முதுகுல குத்திட்டு ஓடிட்டாங்க. அப்படி நண்பர்கள் மீது வருத்தப்பட்டுட்டு இருந்தாலும் அவர் என்ன பண்ணியிருப்பாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, அந்த காலகட்டத்திலேயே ஒட்டஞ்சு போய் உட்காந்துருந்தார்ல, அந்த காலகட்டத்திலே அடுத்தடுத்து படங்கள் பண்ணிட்டு இருக்கும்போது அவருடைய பிடி மாஸ்டர் தங்கராஜ் அப்படின்ற ஒருத்தவர் அலுமினி மீட்டிங்க்கு வந்து கூப்பிட்டுருக்காரு. அலுமினினா உன்னுடைய ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரையும் வந்து மீட் பண்ணவா, நம்ம எல்லாரும் வந்து ஒரு கெட் டுகெதர் வைப்போம் 96 படம் மாதிரி அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன்னா அந்த பிடி மாஸ்டர் தங்கராஜ் அப்படின்றவங்க வந்து ரொம்ப close to the heart Sasikumar அவங்களுக்கு ஸ்கூல் படிக்கும் போது. அது மட்டும் இல்லாமல் அவர் திருமணமே பண்ணாமல் இருந்தார். சுப்பிரமணியபுரம் படம்லாம் எடுக்கும் போது நீ திண்டுக்கல் வா, நான் உனக்கு சூப்பர் லொக்கேஷன் காட்டுறேன், மதுரையை மேட்ச் பண்ணோம், நீங்கள் வந்து எடு அப்படின்னு சொல்லும்போது உங்கள் ஊர்லலாம் வந்து எடுக்க முடியாதுன்னு சொன்னால் அவர் வந்து ஒரு ஏரியாவை காட்டுறாரு, இந்த ஏரியாவில் பண்ணுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சப்போர்ட்டிவாக இருக்கார். சுப்பிரமணியபுரம் ஹிட் ஆகும்போது அந்த பிடி சாருக்கு, அந்த தங்கராஜ் அப்படின்ற பிடி மாஸ்டருக்கு என்ன பண்ணுறாருன்னா கார்லாம் வாங்கி கொடுக்குறாரு சசிகுமார் அவர்கள். ஸோ அப்படி க்ளோஸாக இருக்கக்கூடிய ஒரு சாரு அவர் வந்து கெட் டுகெதருக்கு வந்து கூப்பிட்றாரு. இவர் போல. அந்த கெட் டுகெதருக்கு அடுத்த நாள் அந்த தங்கராஜ் மாஸ்டர் தவறி போயிடுறாரு. தவறி போனதுக்கப்புறம் அப்போ வந்து சசிகுமார் அவர்கள் போகிறாரு, தன்னுடைய மாஸ்டரை பார்க்குறாரு. சே, அவர் கெட் டுகெதர்னு ஒன்று வச்சார், இப்போ நமக்கு கடன் பிரச்சனை அப்படி இப்படின்னு இருந்ததுனால நம்ம போகாமல் இருந்துட்டோம். இப்போது தங்கராஜ் மாஸ்டர் நினைவாக நம்ம இனிமேல் 2 வருஷத்துக்கு ஒரு தடவை அவர் இறந்த அந்த தினத்தை நம்ம வந்து எல்லாரும் கெட் டுகெதர் பண்ணுறதுக்கான ஒரு டேவாக மாற்றுவோம். தங்கராஜ் அப்படின்னு அவருடைய பேரை அந்த தங்கத்தை எடுத்து கோல்டன் டே அப்படின்னு ஒன்று வச்சு 2 வருஷத்துக்கு ஒரு தடவை நண்பர்களெல்லாம் கேதர் பண்ணி நண்பர்களுடைய ஃபேமிலியோடு வந்து கெட் டுகெதர் வந்து அந்த சாருக்காக வந்து பண்ணிட்டு இருக்காரு சசிகுமார் அவர்கள். ஸோ இன்னைக்கு அந்த கடன்லாம் இருக்கும் போது நண்பர்கள் நிறைய பேர் ஏமாத்திட்டு போயிட்டாங்கப்பா, துரோகம் பண்ணுறாங்கப்பா அப்படின்னு நினச்ச சசிகுமார் அவர்கள் இன்னைக்கு அந்த ஸ்கூலில் படித்த நண்பர்களெல்லாம் நான் வந்து சந்திக்கிறேன். நிறைய நண்பர்கள் வந்து எதையுமே எதிர்பார்க்காம இருக்கிறவங்களும் இருக்க தான் செய்கிறாங்க. நம்மளுடைய முதுகுல குத்திட்டு போகிறதுக்கு ஒரு சில நண்பர்கள் இருந்தாலும் நம்ம வாழ்க்கையில் நம்மக்கிட்ட எதையுமே எதிர்பார்க்காமல் இருக்கக்கூடிய நண்பர்களும் இருக்கத்தான் செய்கிறாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வழங்கியிருக்கு. அப்போ நம்ம வாழ்க்கையில் ஒரு 30 வயசு, 35 வயசு இல்லை 40 வயசில் என்ன நினைக்கிறோம்னா, துரோகம் பண்ணுறாங்கப்பா நண்பர்கள், எல்லா நண்பனும் அப்படிதான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு ஒட்டு மொத்தமாக ஒன்று முடிவெடுப்போம். அப்படி கிடையாது. சுப்பிரமணியபுரம் படமே ஒரு துரோகத்தை சொல்கிற படம், நண்பனுடைய துரோகத்தை சொல்கிற படம் அப்படின்னு சொல்லிட்டு நினைப்போம். ஆமாஷா, அது துரோகத்தை சொல்கிற படம் தான். என்ன நினைக்கிற, துரோகம் பண்ணிடுவான் ஃப்ரெண்டு, அதுக்கப்புறம் என்ன பண்ணுவார், நான் பழகினவன்லாம் துரோகம் பண்ணுவான், அதுக்கப்புறம் கஞ்சா கருப்பு அப்படின்ற ஒரு நண்பன் செய்கிற துரோகம், அந்த மாதிரி தான் வந்து தெரியும். ஆனால் அந்த படத்தினுடைய கிளைமேக்ஸாக கொஞ்சம் கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, அந்த கேரக்டரோட பேர் டுமுக்கான்னு நினைக்கிறேன். அந்த கேரக்டர் என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கஞ்சா கருப்பு வந்து ஜெயிலிருந்து வெளியே வந்த உடனே அந்த கேரக்டர் கஞ்சா கருப்பை மீட் பண்ணி, அவங்கள போய் உனக்கு பண்ண எப்படா மனசு வந்துச்சு, அவங்க தாண்டா நமக்கு எல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு கஞ்சா கருப்பு முகத்தில் இருக்கிற அந்த மூச்சு வாங்குற அந்த மிஷினை வந்து எடுத்துகிட்டு போயிடுவாப்புல. ஸோ அப்போ காட்டி கொடுக்குற ஒரு நண்பன் இருந்தால் கடைசி வரையும் நட்புக்காக செயல்படக்கூடிய ஒரு டுமுக்கா மாதிரியான நண்பர்களும் இருப்பாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையும் அந்த படம் வந்து சொல்லியிருக்கும். நாடோடிகள் படத்துலையும் ஒருத்தன் வந்து தப்பு பண்ணிட்டான் அப்படின்றதுக்காக எல்லா காதலும் அப்படி கிடையாது. அடுத்து ஒருத்தன் ஃபோன் பண்ணி சொல்லும் போது கிளம்புவோமா அப்படின்னு சொல்லிட்டு பாசிட்டிவாக தான் அதை வந்து முடிச்சிருப்பாங்க. நமக்கு அந்த நெகட்டிவான துரோகம் மட்டும்தான் ஞாபகம் இருக்கும். ஆனால் அந்த கிளைமேக்ஸில் நடந்த அந்த டுபுக்காயம் வந்து ஞாபகம் இருக்காது. நாடோடிகள் படத்தில் அந்த கிளைமேக்ஸில் வர விஷயம் வந்து ஞாபகம் இருக்காது. அப்போ நட்புல துரோகம் பண்ணுவதற்கு நண்பர்கள் இருந்தாலும் நம்மை தூக்கி விடவும் அது காசு அளவில் இல்லை, பண அளவில் இல்லை, பேசுறதுல கூட ஒரு சில நண்பர்கள் இருப்பாங்க. அந்த வார்த்தைகள் நம்மளை தூக்கி விட்டுரும். அந்த மாதிரி நண்பர்களும் இன்னைக்கு இருக்க தான் செய்கிறாங்க. அதை தாண்டி நம்ம மனசுக்குள்ளேயும் ஒரு நண்பன் இருக்கிறான். உங்களுடைய பெஸ்ட் ஃப்ரெண்டு யார்? ஏன்னா இந்த வீடியோ வந்து ஒரு வீடியோவாக மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்டை பற்றி சொல்கிற ஒரு வீடியோவாகவும் இருக்கட்டும், உங்கள் வாழ்க்கையில் உங்கள் வாழ்க்கையை மாத்திரம் ஒரு நண்பன் வந்திருப்பான். அந்த நண்பனுடைய பேரை கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் உங்கள் ஃப்ரெண்டுக்கு அனுப்பி அந்த வீடியோ பார்க்க சொல்லி கமெண்ட்டையும் பார்க்க சொல்லுங்கள். இது ஒரு ட்ரிபியூட் வீடியோவாக இருக்கட்டும். நிச்சயமாக இந்த வீடியோ உலகத்தில் ஏதோ மூலையில் இருக்கக்கூடிய பொண்ணுடையோ பையனுடையோ திருநங்கையினுடையோ வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். Thank you so much.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
வீரனே வா, வீரமாய் வா, உன்னை வென்று உலகை வெல்ல வீறு கொண்டு வா வா.
ஆயிரத்தை தாண்டி போனால் கோடியில நீதான் ஒருவன், நாடி நரம்பெல்லாம் வெற்றி போராட்டமே. உன்னுடைய எல்லை நீயே, உலகத்துக்கு பிள்ளை நீயே.
மூளையாகும் மூக்கில் தேகம் உன் துணையே.